ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இன்றைக்கி கங்கா மகாத்மியம் பற்றி விளக்கம் சொல்ல போகிறேன். வைகுந்த வாசனான மகாவிஷ்ணுவின் சங்கீதத்தை ஒரு சமயம் சிவபெருமான் கேட்டுக்கொண்டிருந்த போது அப்படியே நீராக உருகிவிட்டார். அந்த நீரை பிரம்மா தன்னுடைய கமண்டலத்தில் பிடித்து கொண்டார். அந்த நீரினால் பெருமாளின் திருவடிகளை கழுவி பாத பூஜை செய்தார். திருமாலின் திருவடி ஸ்பரிசம் பட்டதால் அந்த நீரானது புனித கங்கையாக பெருக்கெடுத்து ஓடியது. இமயத்தின் குமாரியான கங்காதேவி சிவபெருமானை மணந்து கொண்டதால் பிறந்த வீட்டிலிருந்து கைலாயம் புறப்பட்டார். அவளது பிரிவினை தாங்க முடியாமல் அவள் தாய் தன்னுடைய மகளை ஒரு நதியாக மாறி ஓடும்படி கேட்டுக்கொண்டார். சிவபெருமானும் அந்த தாயின் பிரார்த்தனைக்கு செவிசாய்த்து அதற்கு அனுமதி தந்தார். கங்கையின் தாய் இன்றும் தன்னுடைய மகளை தினமும் பார்த்து கொண்டிருக்கிறாளாம். ஒரு சமயம் பார்வதி தேவி சிவபெருமானின் கண்களை விளையாட்டாக பொத்திவிட அண்ட சராச்சரமே இருண்டது. பார்வதி தேவி பயந்து விட்டார். அவர் பயத்தால் அவளுடைய கைகளில் வியர்வை கொட்டியது. அந்த வியர்வை நீரானது கங்கையாக மாறியதாக கூறுவதுண்டு. இந்திரலோகத்தில் புனித கங்கையாகவும், வைகுண்டத்தில் விராச நதியாகவும், பிரம்மலோகத்தில் மானச தீர்த்தமாகவும் கங்கை நதி அமைந்திருக்கிறது. பாகிரதனின் தவத்தால் பூலோகம் வந்த கங்கை நதி பிரம்மலோகத்தில் இருந்து வந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. பாகிரதன் தவத்தால் பூமிக்கு வந்ததால் பகிரதி என்ற பெயரும் கங்கைக்கு உண்டு என்று சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.